Welcome to cinema vision. இயக்குனர் சங்கர் அவர் இயக்கத்துல ராம்சரண் அவர் ஹீரோவா நடிச்சு இப்ப பொங்கலுக்கு ரிலீஸுக்கு தயாராகி இருக்கிற படம் தான் வந்து பாத்தீங்கன்னா கேம் சேஞ்சருங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஈவெண்ட்ல ஒரு தகவல் சொல்லியிருக்காருங்க. அதாவது என்னன்னா, இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா 5 பாடல் காட்சிகள் இருக்கிறதாவும் இந்த 5 பாடல் காட்சிகள் எடுக்கிறதுக்கு மட்டுமே 75 கோடி செலவு பண்ணியிருக்கிறதா சொல்றாருங்க. சங்கர் அவர்கள் படம்னாலே பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும்ன்றது நமக்கு தெரியும். அவர் ஜீன்ஸ் படத்திலே வந்து பாத்தீங்கன்னா 7 அதிசயங்களை ஒரே பாட்டிலே காட்டினவர் தான் அவரு. இப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 75 கோடி செலவு பண்ணி 5 பாடல் காட்சிகள் பண்ணியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படத்துல பாடல்கள் யூஸ் பண்றதே கம்மியாகிட்டு வர சுச்சுவேஷன்ல 5 பாடல் காட்சிகளுக்கு 75 கோடி செலவு பண்ணி ஒரு பிரம்மாண்ட செட்டு போட்டு எடுத்திருக்காரு நம்ம சங்கர் சார் அவங்க. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்றது நம்ம படம் வந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த கேம் சேஞ்சர் படத்துக்கு 75 கோடிகள் செலவு பண்ணி எடுக்கப்பட்ட இந்த பாடல் காட்சிகள் நியூஸை கேட்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரி தோணுச்சுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news update தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.